புழுத்த குளிரப்பா. வாயை மசக்க இல்லாத நாக்கெல்லாம் சுழறது. சரியான குளிர். இதுக்குள்ள என்னென்ன வாழ்றாங்க சரியா? இதுக்குள்ள ஓடுவோம் டக்கு.
அடே, புது வருஷம் முடிஞ்சுடாப்பா, உடம்பை குறைக்கணுமாட்டு நடக்க வலிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு இவன் குட்டியை காணையில் ஒருக்கா வீட்டை தட்டி பார்ப்போமோ. குட்டி மச்சான்.
ஹலோ, என்னடா கொஞ்சம் என்ன நடக்குது?
குட்டி, என்னடாப்பா ஒரே குளிர்றாப்பா, நியூ இயர் முடிஞ்சுது.
ஐயோ, நியூ இயர் முடிஞ்சிராப்பா, இந்த குளிர் தானே பேச மோசமா கிடக்கு. பாத்தியா எங்கட கோலத்தை பாத்தியா? எல்லாம் கட்டி கட்டி எல்லாம் தொப்பி கண்ணாடிகள் இதுக்குள்ள எல்லாம் கையெல்லாம் போட்டு இல்லை டாக்டர்மார்கள் போடுற மாதிரி இல்லை கருப்பு லென்ஸ் எல்லாம் போட்டு நிற்க வேண்டியது. என்ன குளிருங்க?
பகலையடாப்பா -5-6 நிக்குது.
ஆ, பே கஷ்டம் என்ன?
ஓ. இரவைக்கு 19-20 வர மட்டுமே.
ஓ, வரும் வரும் வருமானம் பே கஷ்டம். இந்த கார்கள் சைக்கிள்கள் எல்லாம் போடுற பே கஷ்டம் என்ன? முந்த நாள் தான் இந்த கார் வந்து பின்னுக்கு முன்னுக்கெல்லாம் ஐஸ் பிடிச்சிட்டு. ஒரு நான் தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி பார்த்தேன், சரி வரல. ஒரு என்ன செய்தான், வீட்டை போய் சுடு தண்ணியை அவனை அள்ளி ஒன்று ஊற்றி ஊற்றி விட்ட முன் கண்ணாடி.
அட லூசு பயலே.
அதையும் கேட்குற கண்ணாடி சரி வடிச்சிட்டு.
பின்ன கண்ணாடி உடையாம என்ன செய்யும்?
ஒரு திருப்பி என்ன செய்யறது, அப்புறம் விளத்துறதுக்கு அடி சொன்னேன், நான் இன்றைக்கு வரல, கண்ணாடி போய் எல்லாம் உடைஞ்சிட்டு இன்னும் மாதிரி. அவன் சொன்னான், லூசா, இவ்வளோ நாள் வந்து வெளிநாட்டுக்கு இதெல்லாம் தெரியாதா? எங்க அப்போ விடியப்புறத்தில் அவசரத்தில் மண்டையும் இப்போ திருப்பி அந்த பிரச்சனையும் இருக்கு உனக்கு. இந்த கால் அன்றைக்கு என்ன சொன்னேன் என்ன மாதிரி.
ஓ, அது விண்டர் வந்தா பிரச்சனை தான். சம்மர் வந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே.
சமாளிக்கலாம். சமாளிக்கலாம். ஓ, இன்னும் என்ன செய்யறது?
மற்றடாப்பா கவனம்டாப்பா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போட்டு கோப்பியை குடிக்காடாப்பா, பல்லும் பழுதா போயிரும், காருக்கு கண்ணாடி உடைஞ்ச மாதிரி.
பல்லும் இல்லை, அப்புறம் பல்லு போச்சுன்னா அப்புறம் சொல்லும் போயிருக்கும். அப்புறம் திருப்பி அப்புறம் தெரியும் தானே, கத்தரிக்காய் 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 என்ன சொல்லணும்.
அந்த
தெரியும் தான் எனக்கு பாடி.
அண்டைக்கு ஒருத்தன் வந்து சொல்றான், என்னடா சாப்பிட்டேன்னு கேட்டேன். அவன் சொல்றான், நான் புத்தும் கத்திரிக்காயும் சாப்பிட்டேன்.
ஓ, நீ அண்டை சொன்னியா?
என்னடா புத்து புத்துன்ற கேட்டேன், அண்ணன் இப்படி கொத்தி கொத்தி தேங்காய் பூ கூட வச்சு, அடே புட்டோடா.
அப்ப நான் நினைக்கிறேன், அவருக்கும் விண்டருக்கு போயிட்டு போல.
நான் நினைச்சேன்னா இவ என்ன பாம்போல் இருக்க புத்தாக்குமா.
அதை கேட்கிறாப்ப நான் அன்றைக்கு போட்ட வாடு சத்தியம் இது காரு பழைய பையன் சொல்லி போட்டு நடந்து போனேன். நடந்து போ இந்த வா தெரிந்த என்ன கொஞ்சம் மயிருக்கு தானே தாடி அது நான் உருகிட்டேன். சாப்பிட்டு எல்லாம் போயிட்டு சொல்லி அப்புறம் உடனே வீட்டை திரும்பி போய் சுடு தண்ணியால் அப்படி எல்லாம் கழுவி இது வந்து ஒரு மாதிரி கீறி விலகிட்டேன். அப்போ அவ்வளோத்துக்கு குளிர்றான்.
ஓமடாப்பா, அன்றைக்கு எனக்கு இப்படி தான் நடந்துடாப்பா. நான் என்ன செய்யறேன்டாப்பா, அந்த ஹேர் ட்ரையர் இருக்கு, அதை பிடிச்சிடாப்பா. ஆனா என்ன சொண்டில் எரிஞ்சு போச்சுடா.
ஓ, அது கவனம் சொந்த முறை மீசையில எல்லாம் பொசுக்கி விட்டீங்கன்னா அப்புறம் திருப்பி வாய் போற வாய் போச்சுன்னா அப்புறம் எல்லாம்
அட, எங்க அக்கா நாட்டுல இருக்காங்க. அவ சொல்றான்டாப்பா, நீங்க என்ன, நீங்க ரோயல் ஃபேமிலி மாதிரி இங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அக்காவுக்கு தெரியல, நாங்க இங்க கொஞ்சம் பாதி இப்போ வாரம் எல்லாம் கட்டி கட்டி சந்திர மண்டலத்துக்கு போற மாதிரி இப்போ நாங்கள் எல்லாம் கட்டி கட்டி எல்லாம் தூக்கி நிக்கிறோம். அசையெல்லாம் இருக்கணும். காலையெல்லாம் அப்படி தூக்கி வைக்கிறது, அப்படி ஏரில் போற மாதிரி தான் போகணும்.
முழங்கையில நோடா, முழங்கால நோடாப்பா.
அதுக்கு தான் நல்ல சாப்பாடுகள், நல்ல இதுகள், பால்கள், கிடக்கடை மற்ற எல்லாம் சாரியா பாவிச்சா தான் இதான்டா.
அடே, என்ன தலைமா நாட்டுக்கு போனாடாப்பா எல்லாம் போகுதேடாப்பா. முழங்கை நோவு என்ன, முழங்கால் ஒன்றுமே வர்றது என்ன.
அன்றைக்கு எங்கட மாமியும் சொன்னவ போனவன் ஊருக்கு. அவ கண்ணாடி போடுறவ. அங்க போன தம்பி எனக்கு அப்ப நான் அங்க போனா கண்ணாடி ஒன்றும் தேவையில்லைன்னு சொன்னேன். ஓ ஓமா, கண்ணெல்லாம் தெரியுதான். அப்போ நான் பார்த்தேன், என்ன காரணமாண்டா அவ இந்த வெதர் நல்ல வெதர் தானே, நல்ல இதுல சூரிய வெளிச்சம், எனக்கு அங்க பிரச்சனை இல்லை. இங்க வந்து ஹோதாய் வந்தா தான் கண்ணு மின்னி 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 ஒன்று ரெண்டா தெரியுது. அன்னைக்கு ஒரு லொரி வந்தாதான் அவன் சொல்றா மோட்டார் சைக்கிள் வருதுன்னு சொல்லி ஒதுங்கிட்டா. இல்லாட்டி
நல்ல
நல்ல வேலை தப்புனா இருந்த பொண்ணு.
ரெண்டு மோட்டார் சைக்கிள் இருந்துச்சு.
ஓ, ரெண்டு மோட்டார் சைக்கிள் வர நடுவால போனா போச்சு. நான் அவ்வளவு அது கவனம், கண் வருத்தம், கண்ணுகள் கவனமா இருக்கணும்.
அது சரி, இப்படி வாழ்க்கை போகுதாப்பா.
வாழ்க்கை போகுது.
ஆனா நாட்டுல அதான் நாட்டுல இருக்கிறாங்களுக்கு ஒன்றும் விஷயங்கள் தெரியல. காசு கொண்டு உழைக்கிற மிஞ்ச ஒழிய, ஆனா நிம்மதியான வாழ்க்கை நாட்டுல.
சும்மா சாப்பிட்றதும் கருப்பு பணம் சாப்பிட்றதும் எதனை எடுத்து சனி ஞாயிறுல சும்மா கோழியை களியா இறைச்ச கிரைச்ச இதுன்ட்டு மாற்றி வந்து வாய்க்கு ருசியா சாப்பிட்றது.
இங்க ஒரு பெக்கு அடிச்சு.
ஓ, வேறு என்னத்தை கண்டாராப்பா. இந்த குளிருக்கு அவங்க ரஷ்யாவில் இருக்கிறவங்க எல்லாம் பொட்கா 80% பொட்கெல்லாம் அடிப்பாங்களாம். ஓ, அவங்க ரெண்டு வேலை செய்வாங்க கம்பு மாதிரி. அவங்க பெரிய பெரிய ஆட்கள் தானே ரஷ்யங்கள். அவங்க வந்து நிற்பாங்க, பார்க்க பயம்.
அடே, மற்ற அவங்க வாழ்றதும் குறைவு, 60 வயசுலேயே போய் சேர்ந்துருவாங்க.
தெரியும் தானே. குளிர் சும்மா சாமா இல்லைன்னு ஆக்களை உருக்கி போட்டுருவோம்.
மற்றது மச்சான், வெளியில மூத்திரம் பிடைக்க கவனமா விடுறாப்ப இப்ப இந்த முறிச்சு முறிச்சு விடணும்.
அவ்வளவு குளிருங்க.
ஓ, அவ்வளவு குளிரோ.
கவனம். அன்றைக்கும் சொன்னாங்க, அன்றைக்கு நோர்வேலே இங்கே சொன்னவங்க, இங்கே வந்தால் வெளியில் சீச்சாறு அடிக்கிறதெல்லாம் எல்லாம் நிப்பாட்டிடணும்.
நிப்பாட்டிடணும்.
வேண்டாம், முறிச்சு முறிச்சு அம்பளம்னு சொன்னேன். அதுதான் சொல்லிருக்கேன். நீ சொல்லிட்டோம். உனக்கு நோர்ல இருக்காங்களா அது?
ஓ, எங்கடா அம்மா ஐயா அங்கான் இருக்கிறோம். அதுகள் ஓகே. அங்க நோர்வேல பிரச்சனை இல்லடாப்பா, குளிர் தான்.
குளிர் தான். அந்த கடலுக்குள்ள இருந்து மீன் வளர்ப்புகள் வந்து செய்கிறாங்களான்னு எங்களை கொடிய 6 மாசம் செய்வாங்க. ஒரு 6 மாசம் லீவுல வந்துருவாங்க, நிக்க மாட்டாங்க. அதுக்கு அங்கே நீ ஆறுண்டாங்க. ஆனா அது சாப்பிட்றீங்க அந்த மீன்?
ஓ, அது மீன் மச்சான்.
நல்லா வச்சு நூட்டு மீன் சிவப்பு உள்ளுக்கும் நல்லா இருக்கும்.
ஆனா என்னதான் இருந்தாலும் நம்மளா மச்சான், இந்த குளிரையும் விட நாட்டுல நாங்கள் என்ன மடியா என்ன ஸ்கூல் காலங்கள்ல எவ்வளவு சந்தோஷமா, காசு பணம் இல்லாட்டி ஒரு சந்தோஷம் இருந்தது.
ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு சர்வீஸ் அடிச்சு ஒரு பாட்டை எடுத்துட்டு சைக்கிளில் உள்ளக்குன்னா, ஆனா எங்க இவ்வளவு தூரம் நான் சைக்கிள் ஓடுவோம். இங்க வந்து சைக்கிள் ஓட பயமா கிடக்கு.
வழி கிளிக்கு விழுந்துருவோம்.
ஆடே, முழங்காலும் பிரச்சனையாடா.
முழங்காலுக்கு மேல பிரச்சனை ஒண்ணும் இல்லை.
காலை தூக்குனா தூக்கவே இயலாது.
தூக்கவே இருக்கு.
விண்டர் வந்தா. நாட்டுக்கு போனா எல்லாம் பறந்து போகுது இல்லடாப்பா?
பறந்து போகுது. அது என்னதாப்பா, அது தெரியும் தானே.
காசை தவிர வேறு ரெண்டுமே இங்க இல்லை.
எங்கட நாடு நாடுதான்.
நாடுதான்.
இங்க காசை வச்சு என்ன செய்ய வச்சு?
அங்க இருக்கிறோன்னு இருந்தாலும் கொடுத்து வச்சவங்க காசு பணம் இல்லாட்டியும் அவங்கள ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அங்க இருக்குடாப்பா. கஞ்சியை கூட குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஓ, இப்பயும் நீ எங்களுக்கு வயசும் பட்டுக்குள்ள வந்துட்டு நீ அங்க போய் என்ன செய்யறது? இங்க பென்ஷனை கின்ஷனை எடுத்து போட்டு முடங்கி கிடப்போம், இடக்கடை போயிட்டு வருவோம் பிளானோட போட்டிருக்கேன். உண்ட பிளான் என்ன மாதிரி?
நானும் அதே தான்டாப்பா. இங்கேயும் புள்ள குட்டிகள் இருக்கக்கூடியாப்பா, அதுகள் வராதுகளா?
அதுகள் வந்து ஐயோ, அதுகள் வந்து 2 கிழமையோட ஓகே உண்டு. நாங்க 3 மாசம் நிக்க என்னப்பா என்ன விசரா உங்களுக்கு இங்க நிக்கல. அது இது அவங்க ஒரு ஜோலி ஜாலியா 2 கிழமை 3 கிழமையோட வந்துடுவாங்க.
அடே, எங்களுக்கே அப்படித்தானடாப்பா. முந்தி நாங்கள் 18-20 வருஷமா அங்க இருந்தாங்க.
இருந்தாங்களோ?
இப்ப ஒரு மாசம் போய் நிக்க வேடாப்பா, அலுப்புது என்ன?
மற்றடாப்பா எங்கட வயசு பொடியங்க அங்க ஒரு ஆக்கள் இல்ல. தனியா அங்க ஹாய், ஹலோ உண்டாலும் ஹலோ தெரியாத மாதிரி போறாங்க. இது இங்க இப்போ பட்டு அழுதானே ஓடுபட்டு அவங்க வயசுக்கும்.
உண்மைதான்.
அந்த காலத்துலடாப்பா தெரிஞ்சா கூட்டு குடும்பமா எல்லாம் வாழ்ந்து எல்லாம் அப்படி இப்படி இருந்தாங்க. இப்ப ஆக்கள் ஆக்களை கதைக்கிறாங்களே.
ஓ, எல்லாம் வெளிநாட்டு எங்கட மாதிரி ஆக்கள் எல்லாம் வெளிநாட்டு போட்டாங்க.
போயிட்டாங்க, போயிட்டு. எங்கட வயசுல உள்ள அரைவாசி மேலேயும் போயிட்டு, அரைவாசி வெளிநாட்டுக்கும் போயிட்டு, மற்றது இந்த பட்டுகள் தானே இப்போ பட்டு தெரியுது.
போயிட்டது. எங்கட வாழ்க்கைடாப்பா, இந்த துணியில காலை வச்சு அந்த துணியில காலை வச்சு இங்க போற ஒரு நிலை இல்லாத வாழ்க்கை என்ன?
கடைசியா நிம்மதி இல்லாம கிடக்கு. என்ன செய்யறது, சமாளிக்கத்தான் வேணும்.
சமாளிக்கத்தான் வந்துட்டோம்.
வந்துட்டோம். ஏதோ நாலு பணத்தை சம்பாரிச்சிட்டு போவோம் கிடக்கிற போய். மற்ற இனி எங்க சகோதரங்களும் தெரியும் தானே. அங்கிருந்து
அது சரியோ.
தெரியும் தானே, உனக்கு தெரியும் தானே. இதுக்கு தான் இல்லாம அடிப்பினோம். இனி சரி இருக்கிறத பார்த்து சமாளிச்சு கொடுக்க வேண்டியதான்.
சமாளிக்க மற்றடாப்பா எங்களாலேயும் அங்கேயும் இருக்க மேல ஏன்டா எங்கட பிள்ளைகள் இருக்காரு, பேர பிள்ளைகள் இங்கே இருக்கல என்ன? அதுகள் வர போற இல்லை என்ன இங்க நாங்கள் விரும்பினாலும் அதுகள் வர போற இல்லடாப்பா.
அது வராது. அங்க சிலர்கள்றாப்பா கூப்பிட்டேன் நான். அண்ணன் மான் ஒருத்தன் இருந்தவன். அவன் கூப்பிட்டா வந்துட்டு எப்ப திரும்பி வரலாம்னு கேட்குறான். பாத்தீங்களே?
பாருங்க.
அவன் வந்து இங்க வந்து காசை கீசை உழைச்சிட்டு போகமான்னு இல்லாம திருப்பி எப்ப வரலாம்னு கேட்குறான்.
அது ஏன் என்ன பிரச்சனை சொல்றாப்பா? அங்கேடாப்பா வெக்கையில மோட்டார் சைக்கிளை முறுக்குவோம், வெளிநாட்டுல இருந்து காசு வந்தா அதை செலவழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இங்க வந்து சொந்த முளைக்கிற கஷ்டம் நாக்களுக்கு என்ன?
இப்போ வந்து பொட்டியங்களெல்லாம்டாப்பா பார்க்க போனா பாருங்க, முந்தையெல்லாம் பொலிஸ் கட்டு அந்த கட்டு இந்த கட்டெல்லாம் பட்டி தான். இப்போ வந்து அப்படி அப்படி தலையை கலர் அடிக்கிறாங்களா செய்கிறாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் தான் பட்டுறாங்க, மற்ற எல்லாம் அப்படி இருக்கு.
இல்ல.
பிச்சை.
இல்லாம வெளிநாட்டு காசு என்ன? வெளிநாட்டு காசுல சொகுசு கண்டுட்டாங்க.
மற்றடாப்பா வாகனம் ரோட்டு வழியே போகலாம இருக்கு. மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர், ஆட்டோ, காருகள் இதுண்டு இந்த புகையெல்லாம் தாங்கலாம கிடக்கு.
அடே நான் மச்சான், நான் போய் சொல்ல நாட்டுக்கு போனா சிடி பஸ்ல நான் போறது எங்க போறேன்னு சிடி பஸ்ல ஏறி போய் எனக்கு ஏதாவது சந்தோஷமா இருக்கு.
அது நல்ல நாங்க முந்தி சைட்ல கண்ணாடி இருந்து பார்த்து கொண்டு போனோம், பார்த்து கொண்டு போறதானே அப்ப.
ஆனா இப்போ சிடிபி பஸ் எல்லாம் மச்சான் ஓடுறாங்க, கண்ட மாதிரி அப்படி ஸ்வீட்டா ஓடுறாங்க.
ஓ, அது சரி. ஓ.
மட்டும் புகையா.
ஓ, அது
பின்னால வாழைக்குலை பச்சையா கொண்டு போனா பழுத்துரும், அவ்வளவுக்கு புகை.
அவ்வளவு அது சரி. ஓ, ஆனாடாப்பா கொஞ்சம் சேஃப்டி இல்லை.
ஓ.
நீ மோட்டார் சைக்கிள் ஓட்டுனீண்டாடாப்பா, பஸ்காரன் அடிச்சு போடுவான், லொரிக்காரன் அடிச்சு போடுவான், வாரவன் அடிக்கிறான்.
இது தப்பிடலாம். ஓ, இது தப்பிடலாம்.
இதை ஏதோ கொண்டு இடிச்சு கிடிச்சாலும் அப்படி நிக்கும்.
நம்ம கொஞ்சம் சேஃப்டியா தான் போகணும்.
ஓ, ஓ, ஓ.
மெயின் தான். இப்ப ஆனா இருக்காங்க சில டிரைவர் மாதிரி நல்லா இருக்காங்க. குடும்பத்துல அந்த ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க, அவங்க கொஞ்சம் கவனமா ஏற்றி கொண்டு கவனமா இப்போ என்ன கொழும்புக்கு வாரது, கொண்டு விடுறது, திருப்பி போறது, வாரது, அப்படி அப்படி இந்த பிஸியால டிரைவர் மார்க்கு நித்திரையும் இல்லை, இதெல்லாம் ஆக்சிடென்ட் வாரதுடா.
நித்திரையும் இல்லை. ஆக்சிடென்ட் எக்கச்சக்கமாடாப்பா. என்ன? அண்டைக்கடாப்பா ஆட்டோ ஒன்று பிரண்டுடாப்பா, மூன்று பேர் சரி என்ன ஆன் the ஸ்பாட்ல.
ஐயோ.
அப்ப என்னடாப்பா அது
அன்றைக்கு கொண்டு போட்டிருந்தாங்க, வெளிநாட்டிலிருந்து வந்ததாம்.
ஆ.
ஓ, அங்கிருந்து அவ எத்தனை கனவோட வந்திருப்பா.
ஓ.
வந்து யாழ்ப்பாணம் வர்றதுக்கு இடையில இங்கால இடையில மான்குளத்துல கவுண்டுட்டான் வேன்.
ஓட சரி.
கவுண்டு அதுல வந்து ஒரு பிள்ளையும் தகப்பனும் கொஞ்சம் சீரியஸா. டிரைவர் கொஞ்சம் அப்படி அப்படித்தான். என்ன செய்ய, கவலை தான்.
அதுதான் என்ன அதானா?
அதுல எத்தனை ஆசையோட வந்திருக்குங்களா?
இப்படி தாண்டாப்பா மனுஷன் வாழ்க்கை.
வாழ்க்கை எப்படி?
எப்ப எப்ப எங்க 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 போகணும்னு ஒன்றும் தெரியாதாப்பா.
ஏதோ வேலையை போயிட்டு வந்து செய்கிறோம், படுக்கிறோம், அடுத்த நாள் உயிரோடு இருந்தா எழும்புறோம், செய்கிறோம்.
ஓ ஓ.
சனி ஞாயிறுல சும்மா அப்படி அப்படியே திரிறோம். அப்படியே போகுது.
அடுத்த நாள் முழிச்சா தாண்டாப்பா நாங்க உயிரோட இருக்க வேண்டியது தெரியும் என்ன.
மற்றவன் சில நேரம் நித்திரையும் வர்றது இல்லை, ஏழும் யோசனை வந்தா நித்திரை வருது. உனக்கு இதுல பிரச்சனை
அப்படி அதே பிரச்சனை தாண்டாப்பா. அது அதனால ரெண்டு பெக் அடிச்சு போட்டு படுத்துறேன் இரவுல. அதுவும் கூடாதான். என்ன செய்யறது?
அதுவும் கூடாது.
நித்திரை வராட்டி என்ன செய்யறது?
என்ன செய்யற, ஏதாவது ஒன்று நம்ம நித்திரை விடுறது, நித்திரை உள்ள செய்யறதெல்லாம் கூடாது. என்ன டாக்டர் மாதிரி இங்கே தராங்க, டக்குன்னு தராங்க. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் நடுவில் போட்டாலும் தெரிந்தா இருந்தேன்.
ஓ, அது சரி.
ஓ ஓ. வேற நான் போயிட்டு வரேன்.
சரி மச்சான், சரி மச்சான்,
அப்புறம் நீ கவனமா போ, கவனமா இந்த ஸ்னோக்குள்ள எல்லாம் மாட்டுப்படக்கூடாதுன்னு.
ஓ ஓ. ஓ ஓ.
கார் ஓடுறதெல்லாம் கவனம்.
ஓ, ஓ, இப்படி நின்றமுண்டாடாப்பா.
போச்சு.
வள்ளுவர் சிலை மாதிரி ஆகி
அப்படி நீங்க மாலையை போட்டுட்டு போயிடுவாங்க.
மாலையை போட்டு போடுவாங்க.
நல்ல
நல்ல வேளை எதுக்கு நாங்க உள்ள போ.
நான் போயிட்டு வரேன். ஓ, சரி, கண்டிப்பா.
சரி, சரி, மச்சான், என்ன, சந்திப்போமா?
ஓகே, பாய்.
அங்க வீட்டை சோகம் கேட்டாச்சு இல்ல?
சரியா, இப்போ ரெக்கார்டிங் பண்ணுவேன். நான் குட்டின்ட்டு வருவேனா? குட்டி, ஓ, சரியான குளிர்றாப்பா குட்டி. என்ன வாழ்றாங்க தெரியும், சரியான குளிராப்பா.
குட்டியோ குஞ்சியோ?
நல்ல ஆக்கள் தானே குட்டி. சரியா கொஞ்சியா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ குட்டி வாடாப்பா வாடாப்பா.
சரியான குளிர்றா குஞ்சு.
சரியான குளிர்.
ஐயோ, நாக்கெல்லாம் திறந்து வாயெல்லாம் கதைக்கலாமா கிடக்காப்பா. சரியான குளிர், ஐயோ.
வா மச்சான், வா மச்சான்.